கச்சத்தீவு அப்படிங்கிறது இப்ப இருக்கிற கட்சிகளுடைய பிரதான ஒரு சொல்லாடல். தேர்தல் நேரத்துக்கான ஒரு இந்த சின்ன பிள்ளைங்க வச்சு விளையாடுற பொருள் மாதிரி அந்த கச்சத்தீவை பாக்குறாங்க. கச்சத்தீவு என்பது தமிழக மக்களுடைய சொத்து, ராமநாதபுரம் மன்னருடைய சொத்து. அதை தூக்கி கொடுக்கிற அதிகாரமே இந்திய அரசாங்கத்துக்கு கிடையாது. யாரோட சொத்தை யார் தூக்கி கொடுக்கறதுன்ற கேள்விக்கும் விடையில்லை. அப்ப இருக்கும்போது கொடுத்தது கொடுத்தது தான் ஒரு பக்கமும், இல்ல கொடுத்தது திருப்பி எடுக்கணும்னு ஒரு பக்கமும், இந்த மாதிரியான சொல்லாடல்கள் தான் போயிட்டு இருக்கே தவிர அது எங்களுடைய உரிமை. இந்த மண்ணுடைய எல்லா சினிமா டயலாக்லாம் சொல்லுவாங்களே, ஒரு பிடி மண்ணை கூட இங்க இருந்து அயலான் கொண்டு போனாங்க விட மாட்டேன். இவ்வளவு பெரிய ஒரு தீவை கொண்டு போயிட்டாங்க. இலங்கைக்கு போறாங்க, இந்திய நாட்டினுடைய பிரதமர் இலங்கைக்கு போறாங்க. அங்க போய் என்ன பேசுவாங்க? இல்ல அந்த அமைச்சர்களோட சந்திக்கிறாங்க அப்படின்னா என்ன பேசுவாங்க? ஏற்கனவே கடலோர மக்கள் வந்து அங்க பாதிக்கப்பட்டு பிடிக்கப்பட்டு படகுகள் பிடிக்கப்பட்டு ஏன் குண்டடிப்பட்ட மக்கள் கூட அங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கான உரிய சிகிச்சை அல்லது விடுதலை, படகுகள் பறிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கான ஒரு முறையான தீர்வு எட்டப்படவே இல்லை. நீங்க தினசரி செய்தித்தாளை திறந்தீங்க அப்படின்னா 4 படகு பிடிபட்டது, 20 மீனவர்கள் பிடிபட்டாங்க, இது ஒரு செய்தியா போயிட்டு இருக்கே தவிர.